மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 7, பாடம் தமிழ், இயல் 3, தலைப்பு கப்பலோட்டிய தமிழன். இயல் 3, விரிவானம், கப்பலோட்டிய தமிழர். நம்ம நாடு வந்து அந்நியர்கிட்ட வந்து அடிமைப்பட்டிருந்தது. பல ஆண்டுகளாக என்னது அடிமைப்பட்டு இருந்தது. அப்போ நம்ம நாடு அடிமைப்பட்டிருந்த நம்மளோட நாட்டை காப்பாற்றுவதற்காக போராடிய வீரர்கள் பலர். அவர்களுள் ஒருவரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் கப்பலோட்டிய தமிழர். கப்பலோட்டிய தமிழர்னா யார் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழர்னா யார் சொல்லுவோம்? வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார் பேசுவதாக அமைந்த நம் பாடப்பகுதி கடற்கரையினிலே என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இதை வந்து யார் எழுதுன அப்படின்னாக்க ராபி சேது அப்படிங்கிற சேது பிள்ளை. அவர் வந்து ஒரு தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் என பன்முகத்திறன் பெற்றவர். இவரை சொல்லின் செல்வர் என போற்றுவர். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் இவரே என்பர். இவரது தமிழின்பம் என்னும் நூல் இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூலாகும். அடுத்து ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே தமிழ் விருந்து, தமிழகம், ஊரும் பேரும், மேடை பேச்சு உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். நமக்கு வந்திருக்கிறது எதில் அப்படின்னாக்கா கடற்கரையினிலே அப்படிங்கிற ஒரு நூலில் இருந்து தான் யார் பேசுவதாக அப்படின்னா வ.உ. சிதம்பரனார் பேசுவதாக அமைந்துள்ள நம் பாடப்பகுதியை நம்ம இப்போ பார்க்கலாம். நுழையும் முன் தென்னாட்டில் உள்ள தூத்துக்குடி அந்நாளில் எந்நாட்டவரும் அறிந்த துறைமுக நகரம். அந்நகரின் பெருமையை தம் பெருமையாக்கி கொண்டவர் சிதம்பரனார். அவர் தன்னலம் துறந்த தனிப்பெரும் தொண்டர். இந்திய கடலாட்சி எமதே என கருதி இருமாந்திருந்த ஆங்கிலேயர் பொறிகலங்கி நெறிமயங்க கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார். இப்போ தென்னாட்டில் உள்ள துறைமுகம் எது அப்படின்னா நம்மளோட எல்லாருக்கும் தெரிந்த துறைமுகம் எதுனா தூத்துக்குடி. அந்த நகரை வந்து பெருமையாக்கி கொண்டவர் யாருன்னா வ.உ.சி. அவர் வந்து தன்னலம் துறந்த தனிப்பெரும் தொண்டர். இந்திய கடலாட்சி எமதே என கருதி இருமாந்திருந்த ஆங்கிலேயர் பொறி கலங்கி நெறிமயங்க கப்பலோட்டிய தமிழர் யார் அப்படின்னா நம்ம சிதம்பரனார். நாட்டிலே சுதந்திர உணர்ச்சியை ஊட்டியதற்காக அவரை சிறை கோட்டத்தில் மாட்டி மகிழ்ந்தது ஆங்கில அரசாங்கம். அவர் என்ன பண்ணார்? அவரை வந்து சிறை கோட்டத்தில் அடைச்சாங்க. அடைச்சி வச்சு என்ன பண்ணது? ரொம்ப மகிழ்ந்தது அரசாங்கம். சிறைவாசம் தீர்ந்த பின்னர் தூத்துக்குடிக்கு திரும்பினார் சிதம்பரனார். ஒரு நாள் மாலை பொழுது துறைமுகத்தின் அருகே உலாவச் சென்றார். பழைய நினைவுகள் எல்லாம் அவர் மனதிலே படர்ந்தன. அக்கடற்கரையில் நின்று அவர் பேசியிருந்தால் என்ன பேசியிருப்பார்? இதோ அவர் வாயாலேயே கேட்போம்.
தென்னாட்டு துறைமுகமே, 300 ஆண்டுகளாக நீயே இம்முத்துத்துறையில் முத்துக்கரையில் முதன்மை பெற்று விளங்குகின்றாய். முன்னாளில் வளமுற்றிருந்த கொற்கை பெருந்துறையின் வழித்தோன்றல் நீயே என்று உணர்ந்து உன்னை வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். ஆயினும் அக்கால துறைமுகத்தின் மாட்சியையும் இக்காலத்தில் காணும் காட்சியையும் நினைத்து பார்க்கும் பொழுது என் நெஞ்சம் குமுறுகின்றதே. இப்போ தென்னாட்டு துறைமுகம் எது அப்படின்னாக்கா தூத்துக்குடி. எத்தனை ஆண்டுகளாக இந்த முத்துக்கரையில் முதன்மை பெற்று விளங்குகிறது அப்படின்னாக்கா 300 ஆண்டுகளாக முதன்மை பெற்று விளங்குகிறது. முன்னாளில் வளமுற்றிருந்தது எப்படின்னா கொற்கை பெருந்துறை. அந்த பெருந்துறையோட வழித்தோன்றல் தான் நீ அப்படின்னு அவரை என்ன சொல்கிறாரு? வாழ்த்துறார். அந்த கடற்கரையை பார்த்து வாழ்த்துறாரு, வணங்குறாரு. அக்கால துறைமுகத்தின் மாட்சியை இக்காலத்தில் காணும் காட்சியையும் நினைத்து பார்க்கும் பொழுது என் நெஞ்சம் குமுறுகின்றதே. நீ அப்பொழுது எப்படி இருந்த, துறைமுகமாக காட்சியளித்தப்ப எப்படி இருந்த, இப்போ அந்நியரோட ஆட்சியில் நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறது அதை நினச்சி பார்க்கும்போது என் நெஞ்சம் குமுறுகின்றதே அப்படிங்கிறாரு. பாரறிந்த கொற்கை துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீன்கொடி உயர்ந்து பறந்தது. பாரறிந்த கொற்கை துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீனக்கொடி உயர்ந்து பறந்தது. இப்போ பாண்டியனுக்குடைய அந்த இது எது அப்படின்னாக்கா மீன். அதான் என்ன சொல்லியிருக்காங்க, மீனக்கொடி உயர்ந்து பறந்தது. அடுத்து கொற்கை கடல் முத்து வளம் கொளித்தது. பழங்குடிகளாகிய பரதவர் மரக்கல வணிகத்தால் வளம் பெற்று மாட மாளிகையில் வாழ்ந்தார்கள். இது சென்ற காலத்தின் சிறப்பு. இன்று மீனக்கொடி எங்கே? ஆங்கில நாட்டு கொடியென்றோ இங்கு பறக்கிறது. அப்பொழுது எந்த கொடி பறந்தது அப்படின்னாக்கா பாண்டியனுடைய கொடியாகிய மீன் கொடி வந்து உயர்ந்து பறந்தது. ஆனால் இப்பொழுது அந்நியர் ஆட்சியில் அடிமைப்பட்டு இருக்கும் பொழுது எந்த கொடி பறக்கிறது அப்படின்னாக்கா ஆங்கில நாட்டு கொடி என்றோ இங்கு பறக்கின்றது. பரங்கியர் கப்பல் என்றோ எங்கும் பறந்து திரிகின்றது. பரங்கியர் கப்பல்னா யாருன்னா ஆங்கிலேயர்கள் கப்பல் தான். இப்போ எங்கே பார்த்தாலும் என்ன செய்யுது? பறந்து திரிகின்றது. கொள்ளை லாபம் அடைகின்ற வெள்ளையர் கப்பலில் கூலி வேலை செய்கின்றனர் நம் நாட்டு மக்கள். இப்போ வெள்ளையர்களோட கப்பலில் யார் வேலை செய்கிறா அப்படின்னாக்க நம்ம இந்திய மக்கள் கூலி வேலை செய்கின்றனர். நம் நாட்டு மக்கள் சொந்த நாட்டிலே வந்தவருக்கு அடிமை செய்து வயிறு வளர்ப்பது ஒரு வாழ்வாகுமா? இப்போ நம்ம நாட்டுக்கு என்னது தொழில் பண்ண வந்தவங்க நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி அவங்கள்ட்டே நம்ம வந்து என்ன செய்கிறோம், வேலை செஞ்சு வயிறு வளர்க்குறோம். இது ஒரு வாழ்வாகுமா? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்ற வள்ளுவர் வாய்மொழியை மறக்கலாமா? வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார்? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் அப்படிங்கிற அந்த வள்ளுவரோட வாய்மொழியை நம்ம மறக்கலாமா?
வளமார்ந்த துறைமுகமே இந்த வசையை ஒழிப்பதற்காக இந்நகரில் சுதேச கப்பல் கம்பெனி ஒன்று உருவாயிட்டு. நம்ம இந்த வசையை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த நகரில் ஒரு சுதேச கப்பல் கம்பெனி ஒன்று உருவாயிட்டு. பாரத நாட்டு செல்வரும் அறிஞரும் அந்த கம்பெனியில் பங்கு கொண்டார்கள். பழங்கால பாண்டியரை போல் மதுரை மாநகரிலே தமிழ் சங்கம் அமைத்து புலவர் பாடும் புகழ் உடையவராய் விளங்கிய பாண்டித்துரையார் அக்கம்பெனியின் தலைவராயினார். இப்போ அந்நிய நாடு அடிமைப்பட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி வச்சுட்டு அந்த துறைமுகம் ஃபுல்லாக அவங்க கப்பல் தான் உலாவுனது. நம்மளோட கப்பல் வந்து எங்கும் போக முடியல. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா சுதேச கப்பல் கம்பெனி ஒன்று உருவாயிட்டு அது யார் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா பாண்டித்துரையார் தான் அக்கம்பெனியோட தலைவனாக ஆனார். அதன் செயலாளனாக அமைந்து பணி செய்யும் பேர் யாருக்கு கிடைத்தது அப்படின்னாக்கா எனக்கு கிடைத்தது அப்படின்னு வஉசி சொல்கிறாரு. இப்போ கம்பெனியார் வாங்கிய சுதேச கப்பல் உள்துறைமுகத்தை வந்தடைந்தது. அவங்க வாங்கின கப்பல் என்ன பண்ணுது அப்படின்னா துறைமுகத்துக்கு வந்தடைந்தது. வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக அக்கப்பல் இங்கிருந்து கொழும்புத்துறையை நோக்கி புறப்பட்ட நாளில் இன்பம் வெள்ளம் என் உள்ளத்திலே பொங்கி எழுந்தது. நம்மளோட கப்பல் புறப்பட ஆரம்பித்தோன்னே எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்ப வெள்ளம் உள்ளத்தில் பொங்கி எழுந்தது, கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. இதை பார்த்துட்டு அவருக்கு என்னது, உள்ளம் மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. ஏன்னா நம்மளோட கப்பல் எங்கே போகுது, கொழும்பு நோக்கி பயணமாகுது. அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. வாணிக மாமணியே அன்று முதல் சுதேச கப்பல் வாணிகம் வளர்ந்தது. அந்த கப்பல் செல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளோட வாணிகம் வளர்ந்தது. வெள்ளையர் வாணிகம் தளர்ந்தது. அது கண்டு அவர் உள்ளம் எரிந்தது. அது கண்டு அவர் உள்ளம் எரிந்தது. வெறுக்கத்தக்க சூழ்ச்சிகளை அன்னார் கையால தலைப்பட்டனர். இந்த மாதிரி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு என்னது, ஆங்கிலேயர்களுக்கு உள்ளம் எரிந்தது. இந்த வெறுக்கத்தக்க சூழ்ச்சிகளை அன்னார் கையால தலைப்பட்டனர். சுதேச கம்பெனி வேலையினின்றும் நான் விலக்கி கொண்டால் 100,000 ரூபாய் கையடக்கம் தருவதாக மறைமுகமாக கூறினார். இந்த மகிழ்ச்சியை இது பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, என்ன இந்த பணியில் உள்ள வேலையிலேருந்து என்ன விளக்குனா எனக்கு எவ்வளவு விலகி கொண்டால் 100,000 ரூபாய் கையடக்கம் தருவதாக மறைமுகமாக கூறினர். எனக்கு உற்ற துணையாக நின்று ஊக்கம் தந்த நண்பர்களை பலவாறு பயமுறுத்தினர். என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, எனக்கெல்லாம் யாரெல்லாம் உதவியாக நின்னாங்களோ அவங்களையெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்கள ஏதாவது சொல்லி பயமுறுத்தி அவங்கள வேலையை விட்டு நீக்கிறதுக்காக பார்க்குறாங்க. இவையெல்லாம் பயனற்று ஒளிந்த நிலையிலே அடக்குமுறையை கையாள கருதி அரசாங்கத்தின் உதவி நாடினார். இதெல்லாம் இது பண்ணுறதுக்காக என்ன பண்ண, அரசாங்க உதவியை நாடினார்.
பரங்கியர் ஆளும் துறையே ஆங்கில அரசாங்கம் சர்வ வல்லமையுடையது என்றும் அதை அசைக்க எவராலும் ஆகாது என்றும் அப்போது பொதுமக்கள் எண்ணியிருந்தார்கள். அதனால் அடிமைத்தனம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்நாட்டு மக்களிடையே வளர்ந்தது. துரைத்தனத்தார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் சார் சார் என்று சலமிட்டும் புத்தி புத்தி என்று வாய்ப்பொத்தி சரி சரி என சம்மதித்து தாளம்போடும் போலி அறிஞர்கள் பட்டங்களும் பதவிகளும் பெற்று உயர்ந்தார்கள். அரசாங்கம் ஆட்டுவித்தால் அப்பதுமைகள் ஆடும், எப்போதும் அரசு வாழ்க என்று பாடும் இத்தகைய சூழ்நிலையில் எழுந்தது சுதந்திர நாதம். என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, பரங்கியரோட ஆட்சி தான் நல்லா இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிருச்சுன்னா, நாளொரு தினமும் அடிமைத்தனம் ஓங்கி வளர்ந்துக்கிட்டே போயிடுச்சு. இதனால என்ன ஆனிச்சு அப்படின்னா, அந்த துரைத்தனத்தார் அப்படின்னாக்க யார் அப்படின்னா, அந்த வெள்ளையர்கள் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் என்ன பண்ணாங்க, அவங்கள்ட்ட சார் சார்னு சலாமிட்டும், அவங்கள்ட்ட சலாமிட்டும்னா வணங்கியும், புத்தி புத்தி என்று வாய் பொத்தி சரி இவங்க சொல்கிறதான் சரி அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, சரி சரின்னு சம்மதித்து தாளம் போட ஆரம்பித்தாங்க அறிஞர்கள்லாம். பட்டங்கள் பதவிகள் பெற்றவர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்களுக்கு தலை செய்தே வாழ்வில உயர்ந்தார்கள். ஆனால் மக்கள் வந்து அடிமை வாழ்வில் மாறவே இல்லை. அரசாங்கம் ஆட்டுவித்தால் அப்பதுமைகள் ஆடும். அப்பதுமைகள் அப்படின்னா இங்கே பொம்மைகள். அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை என்ன பண்ணாங்க, அவங்க ஏற்று அதன்படி ஆடினாங்க. எப்போதும் அரசு வாழ்கை என்று பாடும் இத்தகைய சூழ்நிலையில தான் எழுந்தது எதுன்னா சுதந்திரநாதம். இப்போ தான் இவங்களுக்கு என்னது, நம்ம இனிமேல் அந்நியரை அடிமைப்படுத்தியிருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன செய்யணும், இதுலேருந்து நம்ம மீளணும் அப்படின்னு அப்போ தான் அவங்கள்ட்ட இருந்து இந்த சூழ்நிலையில தான் எழுந்தது சுதந்திர நாதம். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் வங்க நாட்டிலே பிறந்தது. வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் வங்க நாட்டிலே பிறந்தது. காட்டுக்கனல் போல் எங்கும் பரவிற்று. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று வடநாட்டிலே மார்தட்டி நின்றார் மராட்டிய வீரர் ஒருவர். அவரே பாரத நாடு போற்றும் பாலகங்காதர திலகர். இப்போ இந்த மாதிரி அடிமைப்பட்டிருந்த சூழ்நிலையிலே தான் ஒரு சுதேச மந்திரம் வந்து வங்க நாட்டில் பிறந்தது. அதான் வந்தே மாதரம். இது எப்படி பரவுனது அப்படின்னாக்கா, காட்டுக்கனல், காட்டில் எப்படி தீ பிடிக்குமோ அது போல் எங்கும் பரவிற்று. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று மார்தட்டி நின்றவர் யார் அப்படின்னாக்கா பாலகங்காதர திலகர். அவர் எங்கே அப்படின்னா வடநாட்டிலே. தென்னாட்டிலே தோன்றினார் நா வீருடைய நண்பர் பாரதியார். இப்போ வடநாட்டில் யார் அப்படின்னாக்கா பாலகங்காதர திலகர் எப்படி போராடி எதிர்த்து நின்னாரோ அது போல் தென்னாட்டிலே தோன்றினார் யார் அப்படின்னா நா வீருடைய. நா வீர் அப்படின்னா என்ன, நாவில் வீரமுடைய பாரதியார். அவர் அஞ்சாத நெஞ்சினர், செஞ்சொற் கவிஞர், வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? அழகான பாட்டிசைத்து நாட்டிலே ஆர்வத்தை தட்டி எழுப்பினார். யார் அப்படின்னா பாரதியார். இப்போ வடநாட்டில் யார் அப்படின்னாக்க பாலகங்காதர திலகர். அதுபோல் தென்னாட்டில் தோன்றினவர் யார் அப்படின்னா நம்மளுடைய பாரதியார். அவர் அஞ்சாத நெஞ்சினர், செஞ்சொற் கவிஞர். அவர் என்ன பாட்டிசைத்து நாட்டிலே ஆர்வத்தை தூண்டினார் அப்படின்னாக்க வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று அழகிய பாட்டிசைத்து ஆர்வத்தை தட்டி எழுப்பினார். புதுமை கண்ட துறைமுகமே அந்நாளில் வந்தே மாதரம் என்றால் வந்தது தொல்லை என்று அந்த வாசகத்தில் ஒரு வஞ்சகம் இருப்பதாக ஆங்கிலேயர் அரசாங்கம் கருதியது. அப்போ வந்தே மாதரம்னு சொன்னால் என்ன நினச்சாங்க அப்படின்னாக்கா, ஆகா வந்துருச்சு தொல்லை அப்படின்னு எது கருதுனதான் ஆங்கில அரசாங்கம் கருதிட்டு. அதனால் இந்த வந்தே மாதரங்கிற சொல்லு ஒழிச்சாலே அவங்களுக்கு என்ன ஆயிட்டு அப்படின்னாக்கா ரொம்ப கலக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பொது கூட்டங்களிலும் தொழிலாளர் கூட்டங்களிலும் நான் பேசும் பொழுது வந்தே மாதரத்தை அழுத்தமாக சொல்வது வழக்கம். அதை கேட்டு நாட்டு மக்கள் ஊக்கமுற்றார்கள். நான் வந்து பேசுகிறப்பெல்லாம் என்னோட அந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற சொல்ல ரொம்ப அழுத்தமாக சொல்வேன். அதை கேட்டுட்டு மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ஊக்கமுற்றார்கள், உணர்ச்சி பெற்றார்கள். உள்ளதை சொன்னால் கள்ளமுடையவர் உள்ளம் எரியும் அல்லவா? அதுபோல தான் என்னது அந்த ஆங்கில அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, நான் சொல்கிற இந்த வந்தே மாதரங்கிற சொல்ல கேட்டு என்ன பண்ணாங்க, அவங்க உள்ளம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிவுற்ற அரசாங்கம் என்னை எதிரியாக கருதிற்று, என் மீது பல வகையான குற்றம் சாட்டிற்று. என்ன பண்ணுச்சு, நான் அது மாதிரி வந்தே மாதரம்ங்கிற சொல்ல கேட்டுட்டு என்னை மேலே என்னன்னா எதிரியாக என்னை நினச்சிட்டாங்க. என் மீது பல வகையான குற்றங்களை சாட்டினர். இல்லாத குற்றமெல்லாம் சொல்கிறது சொல்லி அவங்க மேலே வழக்கு தொடுத்து அவர் என்ன பண்ணிட்டாங்க, சிறையில் அடைச்சிட்டாங்க. நாட்டின் அமைதியை நான் கெடுத்தேனாம், நல்ல முதலாளிமாருக்கு தொல்லை கொடுத்தேனாம், வெள்ளையர் மீது வெறுப்பை ஊட்டினேனாம், வீர சுதந்திரம் பெற வழி காட்டினேனாம். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இவரை சிறையில் அடைக்கிறாங்க. என்ன பண்ணுறாரு, நல்ல முதலாளிமார்களுக்கெல்லாம் தொல்லை கொடுக்குறாரு, வெள்ளையர் மீது வெறுப்பை ஊட்டுகிறார், வீர சுதந்திரம் பெற வழி காட்டுகிறார். அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவரை ஆங்கில அரசாங்கம் என்ன நினச்சி அப்படின்னா அவரை ஒரு எதிரியாக கருதிற்று. சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார் அப்படின்னா பின்கேவின். அவர் ஒரு கூற்றை வந்து சொல்லியிருக்காரு பாருங்க, தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பகுதியில். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருடைய கூற்று அப்படின்னாக்க பின்கேவினோட கூற்று. பின்கேவின் யார் அப்படின்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி. அவரோட கூற்று என்ன அப்படின்னா, சிதம்பரனாரோட பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட என்ன செய்யுமா, உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை சொன்னது யார் அப்படின்னா பின்கேவின் அப்படிங்கிற நீதிபதி. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னாக்கா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கியவர். வெள்ளையர் கோர்ட்டிலே இக்குற்ற விசாரணை விறுவிறுப்பாக நடந்தது. எந்த குற்ற விசாரணை அப்படின்னாக்க முதலாளிமார்களெல்லாம் என்ன பண்ணுறார், இவர் கெடுக்கிறாரு, வெள்ளையர் மீது வெறுப்பை ஊட்டுகிறார், வீர சுதந்திரம் பெற வழிகாட்டுகிறார் அப்படின்னு பல வகையான குற்றங்கள் யார் மீது அப்படின்னாக்க இந்த வ.உ. சிதம்பரனார் மீது சாட்டப்படுகிறது. இது வந்து இந்த விசாரணை விறுவிறுப்பாக நடந்தது. இரட்டை தீவாந்தர தண்டனை எனக்கு விதிக்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னா வ.உ.சிக்கு விதிக்கப்பட்டது. அப்பீல் கோர்ட்டிலே சிறை தண்டனையாக மாறிற்று. அந்த இரட்டை தீவாந்திர தண்டனை எப்படின்னா கோர்ட்டில் மறுபடியும் அப்பீல் போட்டு என்ன பண்ணுறாங்க, சிறை தண்டனையாக மாறிற்று அந்த தீர்ப்பு. 6 ஆண்டு கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும்பணி செய்தேன், என் உடல் சலித்தது. இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க இரட்டை தீவாந்திர தண்டனை கொடுக்குறாங்க. அது மறுபடியும் கோர்ட்டில் அப்பீல் பண்ணி என்ன பண்ணுறாங்க, சிறை தண்டனையாக மாறுது. அப்போ 6 ஆண்டு எங்கே வந்து இவர் கொடும் பணி செய்கிறார் அப்படின்னா கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலையும் பணி செய்கிறாரு. அதனால் அவரோட உடல் சலித்தது. ஆயினும் உள்ளம் ஒரு நாளும் என்ன பண்ணலை, தளர்ந்ததில்லை. அவர் வந்து உடல் தான் நோனது கூட உள்ளம் வந்து எப்போ ஒரு நாளும் தளர்ந்ததில்லை. சிறைச்சாலையை தவச்சாலையாக நான் கருதினேன் அப்படின்னு சொல்கிறாரு. கைவருத்த மெய் வருத்தம் செய்த பணிகளெல்லாம் தாய்நாட்டின் விடுதலைக்காக புரிந்த அருந்தவம். நான் வந்து கைவருந்த செய்த பணியெல்லாம் எதுக்கு அப்படின்னா என்னோட தாய்நாட்டு விடுதலைக்காக நான் செய்த அருந்தவம் அப்படின்னு அவரோட எண்ணி அவர் என்ன பண்ணுறாருன்னா உள்ள மகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் இப்போ சிறையில் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா அவர் செய்த பணிகள்லாம் ரொம்ப கடுமையாக இருந்தது. அதனால் அவரோட உடம்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப நோய்வாய்ப்படுது. இருந்தாலும் அவரோட உள்ளம் ஒரு நாளும் என்ன செய்யலை, தளர்வடையவில்லை. உடல் தான் சோர்வடைந்ததோ கூட உள்ளம் தளர்வடையவில்லை. அந்த கைவருத்த மெய் வருத்த செய்த பணிகள்லாம் எதுக்காக அப்படின்னா தன்னோட தாய்நாட்டின் விடுதலைக்காக புரிந்த அருந்தவமாக அவர் நினைச்சேன்னு இங்கே சொல்கிறாரு. அடுத்து செல்வ செழுந்துரையே சிறைச்சாலையில் என்னை கண்காணித்தவர் பலர். அங்கே சிறைச்சாலையில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து என்ன பண்ணீங்கன்னா கடும்பணி இட்டனர் பலர். சில பேர் நல்லா நினச்சாங்க, சில பேர் என்ன பண்ணாங்க, அவருக்கு துன்பம் தரக்கூடிய பணிகளெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. அவரை நான் என்னாலும் வெறுத்ததில்லை, ஆனால் முறை தவறி நடந்தவர்களை எதிர்த்தேன். என்கிட்ட நல்லா நடந்தவங்கள்ட்ட எல்லாம் நான் என்ன செஞ்சேன், அவங்கள வெறுத்ததில்லை. எனக்கு கடும் பணி கொடுத்தவங்கள்ட்ட கூட நான் என்ன செய்யலை, அவங்களை வெறுத்ததில்லை. ஆனால் முறை தவறி நடந்தவர்களை எதிர்த்தேன், வரை தவறி பேசியவர்களை வாயால் அடக்கினேன். அவர் என்ன பண்ணுறாங்க, வரமுறை இல்லாமலாம் பேசுகிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, முறை தவறி அவர்கிட்ட கடுமையாக எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி எதிர்த்தவங்கள்ட்ட எல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட எதிர்த்து நிற்கிறாரு. ஒரு நாள் மாலை பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் மாலை பொழுதுல உடல் நலிந்து உள்ளம் தளர்ந்து சிறைக்கூடத்தில் உட்கார்ந்து நான் வந்து உட்கார்ந்துருக்கிறேன். அங்கே வந்த ஒரு செயலர், அங்கே ஒரு செயலர் வந்தார். அதிகார தோரணையில் நீட்டி நிமிர்ந்து நின்று கொண்டு எனக்கு சில புத்திமதிகளை சொல்லத் தொடங்கினான். அப்போது என் மனத்தில் கோபம் பொங்கி எழுந்தது. அடே மடையா, நீயா எனக்கு புத்திமதி சொல்பவன்? மூடு வாயை, உனக்கும் உன் அப்பனுக்கும் புத்தி சொல்வேன் நான், உன்னுடைய கவர்னருக்கும் மன்னருக்கும் புத்தி சொல்வேன் நான் என வேகமுற பேசினேன். மானமிழந்து வாயிலிருந்து மறைந்தான் ஜெயிலர். இந்த மாதிரி எனக்கு புத்தி சொல்ல நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், உடல் நலிந்து உள்ளம் தளர்ந்து அமைதியாக உட்காந்துருக்கேன். அப்போ வந்து ஒரு ஜெயிலர் என்ன பண்ணுறான், எனக்கு புத்தி சொல்ல வந்தான். அப்படி புத்தி சொல்ல வந்தவன்ட்ட நான் என்ன சொன்னேன், எனக்கு புத்தி சொல்பவனே நீ வாயை மூடு, நான் யாருக்கெல்லாம் உன்னோட அப்பனுக்கும் புத்தி சொல்வேன், உனக்கும் புத்தி சொல்வேன், உன்னுடைய கவர்னருக்கும் புத்தி சொல்வேன் அப்படின்னு சொன்னவொடனே அந்த ஜெயிலர் என்ன பண்ணுறான், அந்த நுழைவு வாயிலிருந்து மறைஞ்சு அங்கிட்டு வெளில போயிடுறான். அடுத்து, தமிழ் பெரும் துறையே, உன் தாழ்விலும் வாழ்விலும் எந்த நாளிலும் என் தமிழ் தாயை நான் மறந்தறியேன். இவர் இதெல்லாம் யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த தூத்துக்குடியில் உள்ள துறைமுகத்தில் நின்றுக்கிட்டு தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன சொல்கிறார், தமிழ் பெருந்துறையே, உன் தாழ்விலும் வாழ்விலும் எந்த நாளிலும் என் தமிழ் தாயை நான் மறந்தறியேன். நான் வாழ்வில் உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி எந்த நாளும் என்ன செய்ய மாட்டேன், என்னோட தாயை நான் தமிழ் தாயை மறக்க மாட்டேன். இந்த நகரத்தில் வக்கீல் வேலையை பார்த்து வளமுற வாழ்ந்த நாளில் வள்ளல் பாண்டித்துறையோடு உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றேன். முன்னாடி வந்து எங்கே வேலை பார்த்தார் அப்படின்னாக்கா வக்கீல் வேலை பார்த்துக்கிட்டு யாரோடனா பாண்டித்துறையோட உறவு கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா தமிழ் நூல்கள் பல கற்றேன். அதனால் அடைந்த நன்மைக்கு ஒரு அளவே இல்லை. சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது என் செந்தமிழன்றோ. நான் சிறைச்சாலையில் செக்கிழுத்தும் பொழுது எதன்னா நான் படித்த செந்தமிழை தான் நான் நினச்சிக்கிட்டேன். அதனால் எனக்கு அந்த துயரத்தை மாற்றியது எது அப்படின்னா என்னுடைய செந்தமிழன்றோ. கைத்தோல் உரிய கடும்பணி புரிந்த போதும் என் கண்ணீரை மாற்றியது கன்னி தமிழன்றோ. நான் கைத்தோல் உரிய கடும்பணி, கைத்தோல் உரிய அந்த சிறையில் செக்கிழுக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவருடைய கைகள்லாம் தோல் உரிய ஆரம்பிச்சு. அப்படி அவர் கடும் பணி புரிந்த போதும் அவருடைய கண்ணீரை மாற்றியது எதுன்னு சொல்கிறார் அப்படின்னா கன்னி தமிழன்றோ அப்படின்னு தன்னோட தமிழ் தாயை பற்றி சொல்கிறாரு.
தன்னோட தமிழ்தாயில பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களையெல்லாம் வென்றேன். இந்நிலையை கற்று என்னோட துன்பங்களையெல்லாம் தொல்காப்பியத்தில் படித்ததுனால எனக்கு அடைந்த தொல்லைகளெல்லாம் மறந்தேன். அடுத்து இந்நிலையை கற்று அப்படின்னாக்கா, இந்நிலை அப்படின்னா எதில் வரும் அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் வரும். சாரி, இந்நிலை அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னாக்கா 18 கீழ்கணக்கு நூல்களில் வரும். 18 கீழ்கணக்கு நூல்களில் இந்நிலையோடு அப்படின்னு வரும். லாஸ்ட்டில் முடியும் போது இந்நிலையோடு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த இந்நிலை அப்படிங்கிற நூல்களை படித்ததுனால என்னென்னா என்னுடைய இன்னல்களையெல்லாம் மறந்தேன். ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம் போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தேன். ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் ஒரு இயற்றிய ஒரு அறிவு நூல்களில் ஒன்றை என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா மனம் போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தேன். உயர்ந்த நூல்களில் கண்ட உண்மைகளை இளைஞரும் எளிதில் அறிந்து கொள்ளுமாறு மெய்யறிவு மெய்யறம் என்ற சிறு நூல்களையும் இயற்றினேன். இவற்றை என் தமிழ்தாயின் திருவடிகளில் கையுறையாக வைத்தேன். சிறையில் இருந்து இயற்றிய நூல்களையும் உவந்து ஏற்றுக்கொள்ளுமாறு செந்தமிழ் தாயின் திருவருளை வேண்டுகிறேன். நான் சிறையில் இருந்தபோது இயற்றின நூல்களையெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட திருவருளை வச்சு வேண்டுகிறேன் அப்படின்னு உவந்து இதை ஏற்றுக்கொள்ளுமாறு அவர் யாரை வேண்டார் அப்படின்னாக்கா தமிழ் தாயை வேண்டாரு. வருங்கால பெருவாழ்வே, காலம் கடிது சென்றது, என் சிறை வாழ்வு முடிந்தது, இந்நகரை வந்தடைந்தேன், என் அருமை குழந்தைகளைக் கண்டு ஆனந்தமுற்றேன். ஆயினும் என் ஆசை குழந்தையை தேச கப்பலை இத்துறைமுகத்தில் காணாது ஆறா துயருற்றேன். பட்ட பாடெல்லாம் பயனற்று போயிற்றே என்று பரிதவித்தேன். என்றும் வருமோ நற்காலம் என்று ஏங்கினேன். இன்று இல்லாவிட்டாலும் என்றேனும் சுதந்திரம் வந்தே தீரும். வீர சுதந்திர வெல்ல புறப்பட்டு விட்டது. அதை தடுத்து நிறுத்த யாரால் ஆகும் பாரத நாட்டிலே. இவர் என்ன சொல்ல, வருங்கால பெருவாழ்வே அப்படின்னு சொல்லிட்டு காலம் கடிது சென்றது. காலம்னா ரொம்ப விரைந்து சென்று விட்டது. காலம் மிக விரைந்து சென்று விட்டது. என்னோட சிறைவாழ்வும் முடிந்தது. நான் இந்த நகரை வந்து அடைஞ்சேன். வந்து அடைஞ்சோடனே என்னோட அருமை குழந்தைகளை கண்டு ஆனந்தமுற்றேன். அந்த இவரோட அருமை குழந்தைகளாக எதை நினைக்கிறார் அப்படின்னாக்கா அந்த அங்கே உள்ள கப்பல்களையெல்லாம். ஆயினும் என் ஆசை குழந்தையை தேச கப்பலை துறைமுகத்தில் காணாமல், என்னுடைய அந்த துறைமுகத்தில் என்னுடைய கப்பல்களை காணாமல் ஆறாத துயருற்றேன். பட்ட பாடெல்லாம் பயனற்று போயிட்டேன். நான் இது வரைக்கும் பட்ட பாடெல்லாம் என்ன ஆயிடுச்சு, பயனற்று போயிற்று என பரிதவித்தேன். வருமே நற்காலம் என்று ஏங்கினேன். நான் பட்ட இது பயனற்று போனாலும் நல்ல காலம் ஒரு நாளைக்கு வரும் அப்படின்னு ஏங்கினேன். இன்று இல்லாவிட்டாலும் என்றேனும் சுதந்திரம் வந்தே தீரும். வீர சுதந்திர வெள்ளம் புறப்பட்டு விட்டது. அதை தடுத்த நிறுத்த யாரும் ஆகும் பாரத நாட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடுறார். அப்போ பாயை காண்பது சுதந்திர வெள்ளம், பனியை காண்பது வெள்ளையர் உள்ளம் என்றும் நாம் பாடும் என்று நான் பாடும் நாள் என்னாலோ என்று உருக்கமாக பேசி கடற்கரையை விட்டு அகன்றார் வீர சிதம்பரனார். இவர் என்ன பண்ணுறாரு, சிறையில் அடைந்த துன்பங்களை எல்லாம், அடுத்து சிறையில் இருக்கும்பொழுது தமிழ்தாய் புக்குகள்லாம் என்னென்னலாம் தமிழ்தாயை வணங்கியது, அவர் இயற்றிய புக்குகளெல்லாம் நினச்சி என்ன பண்ணுறாருன்னா அந்த கடற்கரையில் உள்ள துறைமுகத்திட்ட இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ நாம் இது வரைக்கும் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரை பற்றி பார்த்தோம். அவர் வந்து தூத்துக்குடியில் அந்நாளில் தூத்துக்குடியில் வந்து அந்நகரின் பெருமையெல்லாம் தன் பெருமையாகவே கொண்டவர் யார் அப்படின்னாக்க வ.உ. சிதம்பரனார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து சிறையில் போய் கஷ்டப்படுறார். அப்புறம் சிறையில் இருந்த பொழுது என்னெல்லாம் துன்பங்களை எல்லாம் பட்டாரோ அதை வந்து எங்கே சொல்லியிருக்கிறாருன்னா மறுபடியும் அந்த துறைமுகத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த சுதேச கப்பல் எப்படி உருவாக்குனாரு, யாரோட சேர்ந்து அப்படின்னா பாண்டித்துரை தேவரோட சேர்ந்து அந்த சுதேச கப்பலை உருவாக்கி அதில் பாடுபட்டது. அடுத்து ஆங்கிலேயர்களோட அடக்குமுறை, ஆங்கிலேயர் அடக்குமுறையினால் அவர் என்ன பண்ணார், சிறை சென்றார். சிறை செல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீ வந்து இந்த கம்பெனிலேருந்து இந்த சுதேச கப்பல் அப்படிங்கிற கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, இந்த கம்பெனிலேருந்து நீ விலக்கிக்கிட்டால் உனக்கு 100,000 ரூபாய் பணம் தர்றதாக மறைமுகமாக சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்கலை. அடுத்து இவருடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் போய் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி பல துன்பங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் அவங்க கேட்கல. அடுத்து இதை என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் இவர் கேட்கலையேன்ட்டு இவரை சிறையில் அடைச்சிட்றாங்க. சிறையில் அடைக்கும் போது அங்கே என்ன பண்ணுறாரு, சிறையில் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்படி கஷ்டப்படும் பொழுது இவர் வந்து எதை நினச்சிக்கிட்டார் அப்படின்னா தன்னுடைய தாய்மொழியை தான் நினச்சிட்டு அதன் மூலமாக நூல்கள் பல இயற்றுறாரு. அடுத்து எழுத்து பணிகள்லாம் தொடர்றாரு சிறையில். அடுத்து மீண்டும் விடுதலை பெற்று வந்து அந்த துறைமுகத்தில் நின்றுக்கிட்டு தான் பட்ட துன்பங்களை எல்லாம் அந்த துறைமுகத்தில் கடற்கரையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இன்று இல்லாவிட்டாலும் என்றேனும் சுதந்திரம் வந்தே தீரும், வீர சுதந்திரம் வெள்ளம் புறப்பட்டு விட்டது, அதை தடுத்து நிறுத்த யாரால் ஆகும் இந்த பாரத நாட்டிலேன்னு சொல்லிட்டு கடற்கரையை விட்டு அகன்று போகிறாரு. இது வரைக்கும் நாம் யாரை பார்த்தோம் அப்படின்னாக்க நம் நாட்டு விடுதலைக்காக போராடிய கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் பற்றி பார்த்தோம். இப்போ இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க என்னோட மொபைலுக்கு கால் பண்ணி கேளுங்க. அடுத்து இதோட தொடர்பணியாக உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, வேறு இதில் இருந்து பாரதியார், கொடிகாத்த குமரன், இது மாதிரி விடுதலை போராட்ட வீரர்கள் ஒருவரை நீங்கள் கற்பனை செஞ்சுக்கிட்டு அவங்க பேசுகிற மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வகுப்பில் உரையாடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டிலேயே அதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அது போல் பேசி பாருங்கள். இப்போ யார் பேசுனா அப்படின்னா கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் பேசியது போல் நீங்கள் வீட்டில் யாரை மாதிரி பேசணும்னா பாரதியார் அல்லது கொடிகாத்த குமரன் பேசுவது போல் நீங்கள் என்ன செய்யணும், அவங்க வாழ்க்கையில் நடந்த சிலவற்றை தொகுத்து எழுதி நீங்கள் இதை பேசணும். நன்றி, வணக்கம். அடுத்த பாடத்தில் இலக்கணம் பார்க்கும்போது சந்திப்போம்.